வணக்கங்க. பல வேளைகளில் அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளை சொல் பேச்சு கேப்பியா கேப்பியானி போட்டு மிரட்டுறோம், அடிக்கிறோம். வீட்டுக்கு வர விருந்தினர்கள்ட்டையும் என் குழந்தை சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது அப்படி சொல்லி புலம்புறோம். இந்த வீடியோவில் அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளை எப்படி நம்முடைய சொல் பேச்சுகளை கேட்க வைக்கிறது, கீழ்ப்படிய வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. குழந்தைகள் ஏன் நம்முடைய சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு புரியணும்னு சொன்னால் அதனுடைய காரணம் முதல்ல தெரியணுங்க. ஆக ஒவ்வொரு காரணங்களையாக சொல்லி அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தையும் பார்த்துடலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது குழந்தைகளுக்கு உண்மையிலே புரியறது இல்லைங்க. குழந்தை நம்ம கண்ணு முன்னால் சட்டு புட்டுன்னு வளருது, அழகாக பேசுது, விளையாடுது, அதனால் குழந்தை வேகமாக வளருது, சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கும் அப்படி சொல்லி நம்ம நினைக்கிறோம். குழந்தை இன்னும் குழந்தையாக தாங்க இருக்குது. அதுவும் அஞ்சு வயசுக்கு கீழே அந்த குழந்தைகளுக்கு நிறைய கான்செப்ட் இன்னும் புரியறதில்லை. பல வீடுகள் அந்த செல்ஃபோனை சார்ஜ் பண்ணுற பின்னு அந்த ஒயரு தொங்கிட்டே கிடக்குங்க. குழந்தைகளுடைய கைக்கு எட்டுற தூரத்தில் தான் அது இருக்கும். பல வேளைகள் அந்த குழந்தைகள் அதை கையில் எடுக்கும், அல்லது சில குழந்தைகள் வாயில் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்த உடனே கத்துவோம், கரண்ட் பிடிக்கும், ஷாக் அடிக்கும் அப்படி சொல்லுவோம். உண்மையிலே கரண்ட்டுன்னா என்ன, ஷாக்குன்னா என்ன அப்படிங்கிறத அந்த குழந்தைக்கு தெரியுமா அப்படிங்கிறத என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்குறோமாங்க? குழந்தைக்கு தெரியாதுங்க. அந்த குழந்தை நினைக்கும் செல்ஃபோனுக்கு ஷாக் அடிக்கலை, அம்மா இப்படி இப்படிங்கிறாங்க, செல்ஃபோன் நல்லா தானே இருக்குது, அப்போ என்னை மட்டும் ஏன் திட்டுறாங்க அப்படி சொல்லி தான் அந்த குழந்தை புரிஞ்சுக்காங்க. ஆக அந்த குழந்தைக்கு விளக்குற விதத்தில் விளக்கி சொல்லி கொடுக்கணும், அல்லது அந்த குழந்தை தொடாத வகையில் அந்த பின்னை எடுத்து நீங்கள் சுருட்டி தூரமாக வைக்கணுங்க. பெரியவங்க போல் நம்ம சொன்ன உடனே அந்த குழந்தைகள் கீழ்ப்படிஞ்சிரும், புரிஞ்சு நடந்துக்கும் அப்படி சொல்லி எதிர்பார்க்கக்கூடாதுங்க. அந்த குழந்தைகள் இன்னும் டோட்லர் தான். அந்த குழந்தைகள் அஞ்சு வயசுக்கு கீழே இன்னுமே அவங்களுடைய உணர்வு ரீதியாகவும் ஒரு முடிவெடுக்கிற ரீதியாகவும் சிந்திக்கிற ரீதியாகவும் வளர்ற கட்டத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுங்க. ஆக பெரியவங்க மாதிரி ஒரு ஆர்டர் போட்ட உடனே, ஒரு சொல்ல சொன்ன உடனே கீழ்ப்படிஞ்சிருவாங்க அப்படி சொல்லி டேக்கன் ஃபார் கிராண்டடாக எடுக்கவே கூடாது. அதுவும் அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த குழந்தைகளுக்கு அந்த எச்சரிக்கையினுடைய அந்த ஆழம் அழுத்தம் புரியவே செய்யாது. ரோட்டுக்கு போகக்கூடாதுடா, அங்கே கார்கள் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிலாம் சொன்னீங்கன்னா புரியாது. ஆக கதவை மூடி வைக்கிறது தான் புத்திசாலித்தனம். அந்த குழந்தைகிட்ட நீங்கள் அறிவுரை சொல்லிகிட்டு இருக்கும்போதே அது ரோட்டுக்கு ஓடி போகும். ஒரு பால் ஓடி போயிடுச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு தெரியவே செய்யாது. பாலை எடுக்கிறதுல தான் அந்த குழந்தை கவனமாக இருக்குமே தவிர அந்த குழந்தைக்கு ரோட்டில் வாகனங்கள் வரும், விபத்தாயிடும், எதுவுமே புரியாது. ஆக நீங்கள் தான் முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஆக குழந்தை சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், கீழ்ப்படிய மாட்டேங்கிறான் அப்படி திட்டுறதுக்கு பதிலாக அந்த குழந்தை அந்த தவறை செய்யாமல் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது நம்ம கையில் தாங்க இருக்குது. ரெண்டாவதை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம சொல்கிறத அந்த குழந்தைகள் காதில் விழுறது இல்லைங்க. அந்த குழந்தைகளால் கேட்க முடியாது. அதுவும் அந்த குழந்தைகள் ஒருவேளை வீட்டில் பொம்மையை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்குது, அல்லது செல்ஃபோனில் விளையாடிக்கிட்டு இருக்குது, டிவி பார்த்துக்கிட்டு இருக்குது அப்படி சொன்னால் நீங்கள் கிச்சன்லேருந்து கத்துவீங்க, எவ்வளோ நேரம் நான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த டிவி ஆனா அப்படி சொல்லுவீங்க. உண்மையிலேயே அது அந்த குழந்தையுடைய காதில் விழாதுன்னு சொல்கிறாங்கங்க. என்னன்னா, குழந்தைகள் ஒரு செயலை செய்யும்போது, விளையாடும் போது அப்படியே அதில் மூழ்கிடுறாங்கங்க. ஆக வர்ற சத்தத்தையோ அல்லது யாராவது ஏதாவது கட்டளை சொன்னாலோ அதை அவங்க கவனிக்கிறதே இல்லை. ஆக தூரமாக இருந்து கத்தாமல் கட்டளை போடாமல் பக்கத்தில் வந்து அந்த குழந்தைக்கு முகத்தை பார்த்து அந்த குழந்தைய தொட்டு அதை அந்த குழந்தைய நீங்கள் தயாரிக்கணுங்க. நீங்கள் சொல்ல போகிறத கேட்கறதுக்கு அந்த குழந்தைய தயாரிக்கணும். அந்த குழந்தைக்கு ஒரு முத்தம் கொடுத்து, கண்ணா ரொம்ப நேரமாக டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் அதை அணைச்சிக்கிட்டு வெளியே போய் விளையாடிட்டு வர்றீங்களா அப்படி சொல்லி கேட்கும்போது அந்த குழந்தை நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு பக்குவப்படுதுங்க. மூணாவதாக உளவியல் சொல்லுது, ஒரு பெற்றோர் அதிகமாக கரெக்ஷன் சொல்கிறத விட, அதாவது திருத்துதல் சொல்கிறத விட அதிகமாக முதல்ல அன்பு காட்டணும்னு சொல்கிறாங்கங்க. உங்கள் வீட்டில் உங்கள் கணவர் எப்போதும் உங்களை அதை செய்யாத, அங்கே போகாத, எதுக்கு இங்கே போயிட்டு இருக்கிற அப்படி சொல்லி எப்பவும் கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு, கட்டளை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, எது சொன்னாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லுங்க. என்ன செய்யறதுக்கும் விருப்பம் இருக்காது, அவரை கண்டாலே வெறுப்பாக இருக்கும், அவர் பார்வையிலிருந்து தப்பி போயிடணும் அப்படின்னு தான் நினைப்பீங்கங்க. அதே போல தாங்க குழந்தைக்கும் எப்பவும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால், திருத்துதல் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் குழந்தை நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சுறாங்க. குழந்தை மனசுல வெறுப்பு விழுந்துடுச்சுன்னு சொன்னா என்ன சொன்னாலும் கேட்காது. அதுக்காக குழந்தைகளுக்கு திருத்துதல் சொல்லக்கூடாது, அறிவுரை சொல்லி கொடுக்கக்கூடாது அப்படி சொல்லலைங்க. முதல்ல அன்பு காட்டுங்க, முதல்ல அந்த குழந்தையுடைய மனதை தயாரிங்கன்னு சொல்றாங்கங்க. உணர்ச்சி பூர்வமா அந்த குழந்தைய நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு பக்குவப்படுத்துறது ரொம்ப அவசியங்க. குழந்தை வந்து ஒரு நாற்காலியிலிருந்து ஆடிக்கிட்டே இருக்குது, இப்படி நீங்க சொல்றீங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, கீழே விழுந்துட்டோடா கீழே விழுந்துட்டோடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த குழந்தை விழுந்துடுச்சு, விழுந்து கையில் அடிபட்டுடுச்சு, அந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்குதுன்னு வைங்க. நம்மளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? வந்த உடனே ஒரு அடி, நம்மளும் ஒரு அடி கொடுத்துக்கிட்டு எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆடாத கீழே விழுவ கீழே விழுவ நீ சொல்லிக்கிட்டே இருந்த விழுந்துட்டியா? இந்த இடத்துல நம்ம சொல்ற திருத்துதல் அந்த குழந்தையுடைய மனசுல பதியணும்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா கிடையாதுங்க. ஆக நம்ம செய்ய வேண்டியது, உளவியல் சொல்லுது, முதல்ல அந்த குழந்தையுடைய உணர்வு தேவைகளை சந்திக்கணும். முதல்ல அந்த குழந்தைக்கு அடிபட்டிருக்குதா அப்படிங்கிறத பார்த்து வாரி அணைச்சிக்கிட்டு, ஐயோ என் குழந்தை விழுந்துடுச்சே, அடிபட்டுட்டாடா, எங்கடா பட்டுது அப்படி சொல்லி அந்த அடிபட்ட இடத்த தடவி விட்டுக்கிட்டே அந்த குழந்தையுடைய அந்த மனசை, அந்த உணர்வுகளை தயாரிக்கணுங்க முதல்ல. அப்போ அந்த குழந்தை நினைக்கும், அம்மா என்ன அன்பு செய்கிறாங்க, அம்மா சொல்கிறத நான் கேட்டிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது, அம்மா எவ்வளோ வருத்தப்படுறாங்க அப்படி சொல்லி அந்த குழந்தை நம்முடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் அந்த அறிவுரையை சொல்லலைன்னா கூட பரவாயில்லைங்க, அந்த குழந்தைய நினைக்க ஆரம்பிக்கும், நான் இனிமேல் இப்படி செய்யக்கூடாது, அம்மாவை வருத்தப்படுத்தக்கூடாது அப்படி சொல்லி நினைக்கோங்க. அல்லது நீங்கள் அறிவுரை சொல்லலாம், அந்த குழந்தையை ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி ஒரு முத்தம் கொடுத்து, பரவாயில்ல வலிக்குதா அப்படி சொல்லி தடவி கொடுத்துட்டு, இனிமேல் இப்படி ஆடாதுங்க, ஆடினீங்கன்னா இப்படி கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படி சொல்லும்போது அந்த குழந்தை அந்த அறிவுரையை மனசார ஏற்றுக்குதுங்க. இதுதான் டெக்னிக். பல வேளையில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது மூளையிலேருந்து அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். வேகமாக ஆடினா கீழே விழுவேன், அங்கங்கே ஓடனேன்னா எங்கேயா போய் முட்டிட்டு தான் நிற்பேன். இப்படி சொல்லி எப்பவும் நம்ம அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அதுவும் அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு அந்த லாஜிக்கல் ரீசனிங் அதிகமாக வேலை செய்யாதுங்க. அந்த குழந்தைகள் உணர்வால் நிறைஞ்சிருக்கும். எளிதாக நம்முடைய கோபங்களும் நம்முடைய அதட்டலும் அந்த குழந்தைகளுடைய கோபத்தையோ பயத்தையோ தூண்டி விட்டுறாங்க. அதுக்கு மேலே நம்ம சொல்கிற எந்த அறிவுரையும் பயனற்றது. உளவியல் என்ன சொல்கிறாங்க அப்படி சொன்னால், ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அந்த குழந்தைகிட்ட பத்து நிமிடமாவது ஒரு நாளைக்கு நீங்கள் கண்ணோடு கண்ணா பார்த்து பேசுனீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தையுடைய நடவடிக்கைகள்ல ரொம்ப ஒரு மாற்றம் வரும்னு சொல்கிறாங்கங்க. குழந்தை பல வேளைகளை தவறு செய்கிறதே அம்மா என்னை கவனிக்க மாட்டாங்களா, என்கிட்ட வந்து அப்படியாவது பேச மாட்டாங்களா, அறிவுரை சொல்லும் போதாவது அம்மா என்ன நெருங்கி வர மாட்டாங்களா அப்படி சொல்லி தான் ஒரு ஏக்கத்தில் நிறைய தவறுகள் அந்த குழந்தைகள் செய்யும் அப்படி சொல்கிறாங்கங்க. ஆக கனெக்ஷன் ஃபர்ஸ்ட், கரெக்ஷன் செகண்ட், அது தானாகவே நடக்குங்க. நாலாவதா நம்ம அறிவுரை சொல்கிற டைமிங், அந்த டெம்போ. பல வேளைகள் அவசரத்தில் இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு கட்டளைகள் போடுறாங்க. காலையில் அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு தயாரிக்கணும்னு சொன்னா, எழும்பு, பல்ல தேய், ஷூவை கட்டு, சீக்கிரம் பஸ் வந்துடுச்சு பஸ் வந்துடுச்சு இப்படி சொல்லி அவசரப்படுத்தி நம்ம சொல்ற எதுவுமே அந்த குழந்தையுடைய மனதுல தங்காது. திரும்ப திரும்ப அடுத்த நாள் அந்த குழந்தை தாமதமாக தான் போகும். அந்த குழந்தை அதே தவறை செய்ய தான் செய்யும். ஏன்னா அந்த குழந்தைக்கு நீங்க கற்றுக் கொடுக்கல, அவசரத்துல கத்துறீங்கங்க. பல வேளையில் அந்த குழந்தைகிட்ட பேசும்போது, கட்டளை போடும்போது, அறிவுரை சொல்லும்போது நம்முடைய அஜெண்டா தாங்க முன்னால் நிற்குது. அவசரமாக அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், கணவருக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், அவர் வேலைக்கு அனுப்பணும். ஆக அந்த அவசர கதியில நம்ம ஈஸியாக அந்த குழந்தை மேலே எரிச்சலையும் கோபத்தையும் கொட்டும் போது அந்த குழந்தை உடனே அடம் பிடிக்கும், அப்போ செய்ய மாட்டேன். ஆக உளவியல் சொல்லுது, நீங்கள் கற்றுக் கொடுக்க விரும்புகிறத டைம் எடுத்து முன்னுமே சொல்லி கொடுக்கணுங்க. ராத்திரி அந்த குழந்தை தூங்குறதுக்கு முன்னாலேயே, கண்ணா நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, காலையில் சீக்கிரமே எழும்பணும், எழும்பின உடனே கண்ணா நீங்கள் அழகாக பல் தேய்ப்பீங்க, அப்புறம் குளிப்பீங்க, அப்புறம் ஷூவெல்லாம் மாட்டிக்கிட்டு அம்மா சாப்பாடு ஊட்டுவேன், உடனே வேகமாக என்ன செய்திருவீங்களா, பள்ளிக்கூடம் போயிடுவீங்களா அப்படி சொல்லி தயாரிக்கும் போது அந்த குழந்தை ஏற்கனவே ப்ரிப்பேர்டாக இருக்கிறதுங்க. நாளை காலையில் எழும்பின உடனே நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், தயாராகணும். மனதளவில் அந்த குழந்தைய தயாரிச்சிட்டிங்கன்னா காலையில் நீங்கள் கத்த தேவையில்லைங்க. ஒரே வார்த்தை போதும், கண்ணா பல் தேய்ங்க போதுங்க, அந்த குழந்தை பல் தேய்க்கோங்க. ஆக ஒவ்வொரு செயல்ல இருந்து அடுத்த செயலுக்கு அந்த குழந்தைய கடத்துறது மென்மையாக கடத்தணுங்க. பல்லு தேய்ச்சிட்டிங்களாடா கண்ணா, எவ்வளவு சமத்தா பல்லு தேய்ச்சிருக்கிறீங்க அப்படி சொல்லி ஒரு முத்தம் கொடுத்தீங்கன்னு வைங்க. அடுத்தது ஷூ எடுத்து கட்டுங்க பார்க்கலாம் அப்படி சொல்லும்போது அந்த குழந்தை ஆர்வமா அந்த குழந்தை அந்த வேலையை செய்யறதுக்கு போயிடுங்க. அடுத்ததா அந்த குழந்தைகள் பல வேளைகளை நம்முடைய சொல் பேச்சை கேட்காததுக்கு மிக முக்கியமான காரணம் சில தடைகள்ங்க. உடல் ரீதியான தடைகளாக இருக்கலாம், உணர்வு ரீதியான தடைகளாகவும் இருக்கலாம். அதுவும் இன்னைக்கெல்லாம் மூணு வயசுக்கு முன்னாலேயே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விடுறோம். அந்த குழந்தை ஒரு நாள் முழுவதும் உங்களை பார்க்காம அந்த குழந்தை கவலையிலிருந்து திரும்ப வரும்போது அது டயர்டாகவும் வரும், மனதளவுலையும் பல ஏமாற்றத்தோடி வராங்க. ஆக வந்த உடனே அதை செய், படி, அங்கே போய் இங்கே போகும்போது அந்த குழந்தைக்கு உள்ளே இருக்கிற அந்த உணர்வு, அந்த கசப்பான உணர்வு வெளிப்படும். நீ சொல்லி நான் என்ன கேட்கறத அப்படி சொல்லி வெறுப்பை காட்டிக்கிட்டே இருக்கங்க. ஆக முதல்ல அந்த குழந்தை ஒரு ஆறுதலை எதிர்பார்க்குது. உடல் ரீதியாக அந்த குழந்தைக்கு பசிக்குதுன்னா சாப்பாடு, அந்த குழந்தைக்கு சோர்வாக இருக்குதுன்னா கொஞ்சம் ஓய்வு, அந்த குழந்தை உணர்வு பூர்வமாக ஏமாற்றத்தில் கவலையில் இருக்குதுன்னா உங்களுடைய அன்பு. ஆக இந்த மாதிரி அந்த குழந்தையுடைய தடைகளை நீங்கள் மாற்றினாதான் அந்த குழந்தை மனப்பூர்வமாக நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு முன் வராங்க. இந்த தடைகளை நீங்கள் அட்ரஸ் பண்ணாமல் நீங்கள் சொல்கிறத கேட்கும், மிரட்டி அந்த குழந்தையை கீழ்ப்படிய வைக்கலாம் அப்படிலாம் சொல்லி ட்ரை பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு உங்கள் மேலே வெறுப்பு தான் வரும். பல வேளையில் அந்த குழந்தைக்கே தெரியாதுங்க, நான் ஏன் இவ்வளோ வருத்தமாக இருக்கிறேன், அம்மாவை பார்த்தா கோபம் வருது அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு புரியாது. பெரியவங்க நமக்கு புரியும் தானே. அப்போ அந்த குழந்தைய பார்த்து, குழந்தைக்கு பசிக்குதா, இன்னைக்கு ஸ்கூலில் ஃபுல் டே இருந்திருக்கிறீங்க இல்லையா, கொஞ்சமாக சாப்பிட்ருப்பீங்க, கண்டிப்பாக பசிக்கும், சரி பரவாயில்ல, நான் அம்மா இப்போ உடனே உனக்கு ஸ்நாக் ரெடி பண்ணி கொடுக்குறேன், அல்லது நான் செய்து வச்சிருக்கிறேன், சாப்பிடுங்க அப்படி சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஆதரவாக பேசி அந்த பசியை போக்குறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கு மகிழ்ச்சி ஆயிடுதுங்க, உற்சாகமாயிடுது. அப்புறம் நீங்கள் சொல்கிற எதையும் அந்த குழந்தை கேட்கறதுக்கு தயாராக இருக்கும். ஒருவேளை குழந்தை வீட்டில் இருந்து நீங்கள் வெளியே வேலைக்கோ அல்லது கடைக்கோ போயிட்டு வர்றீங்க அப்படி சொன்னால் அவ்வளவு நேரம் உங்களை பிரிஞ்சு இருந்ததுனால அல்லது தனியாக விட்டு போயிட்டீங்க அப்படிங்கிற கோபத்தில் நிறைஞ்சிருக்கும். வந்த உடனே நீங்கள் அந்த குழந்தைகிட்ட ஏதாவது ஒரு வேலை செய்ய சொன்னீங்கன்னா ரியாக்ஷன் தான் வரும். ஆக முதல்ல அந்த குழந்தை கொஞ்சம் புசு புசுன்னு இருக்குதுனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்கள் மேலே கோபமாக இருக்கிறா, என்னை பார்க்காம கோபமாக இருக்கிறீங்களாடா கண்ணா, பரவாயில்லடா, இனி ஃபுல்லாக உங்கள் கூட தான் இருப்பேன், நம்ம சேர்ந்து விளையாடலாம் படிக்கலாம் அப்படி சொல்லும்போது அந்த குழந்தையுடைய உணர்வை நீங்கள் இதுதான் உன்னுடைய உணர்வு, நான் அதை புரிஞ்சுக்கிறேன், இனி உன் கூட இருப்பேன் அப்படி சொல்லி இந்த விடையும் கொடுத்துட்றீங்க, ரிசல்ட்டையும் கொடுத்துட்றீங்க. ஆக அந்த குழந்தை சமாதானமாயிடுது. மேற்கொண்டு உங்களோட ஒத்துழைக்கிறதுக்கு நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு முன் வந்துடுறாங்க. அடுத்ததாக குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காததுக்கு மிக முக்கியமான காரணம் அளவுக்கு அதிகமாக தேவையில்லாத வார்த்தைகளை நிறைய விடுறதுங்க. பல வேளையில் நம்ம ஓவராக அந்த குழந்தைகிட்ட செல்லம் கொஞ்சி கொஞ்சி இருப்போங்க. ம் செல்ல பிள்ளை இல்லையா, நல்ல பிள்ளை இல்லையா, ஷூ போடுங்க, ஷூ போட்டால் தான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போக முடியும், சீக்கிரம் பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னா டீச்சர் திட்டுவாங்க. இந்த முதல்ல நிறைய வார்த்தைகளை பல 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 பலன்னு அடுக்கிக்கிட்டே இருக்கும்போது அந்த குழந்தைக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக புரியாதுங்க. அல்லது பல வேளைகளில் கோபத்தில் நிறைய வார்த்தைகளை கத்துறோம். நீலாம் நல்ல பிள்ளையா, எவ்வளவு நாள் சொன்னாலும் உனக்கு புரியாது, ஷூவை போடு போடுன்னு சொன்ன கேட்கவா செய்கிற, ஷூவை போடலன்னா பஸ் லேட் ஆயிரும், பஸ் லேட் ஆயினா டீச்சர் வந்து என்ன தானே திட்டுவாங்க அப்படி சொல்லி நிறைய கத்தும்போது நீங்கள் சொல்ல வந்த கட்டளை என்ன, எதை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத அந்த குழந்தை கண்டிப்பாக புரிஞ்சிருக்காது. ஆக அந்த குழந்தைய கண்ணுக்கு கண்ணாக பாருங்க, கட்டி பிடிங்க, முத்தம் கொடுங்க. ஆனால் சொல்கிற கட்டளையை சுருக்கமாக சொல்லுங்கங்க. உணர்வுகளை அதிகமாக கொடுங்க, வார்த்தைகள் அல்ல.
கண்ணா அடுத்து ஷூ போடலாம், அவ்வளவுதான். அந்த குழந்தைக்கு அந்த வார்த்தை காதில் அப்படியே பதியும். அடுத்தது ஷூ போடுறோம். நிறைய வார்த்தைகளை நீங்கள் அடுக்கிட்டே போகும்போது அந்த குழந்தைக்கு அம்மா என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறதே புரியாதுங்க. அடுத்ததாக குழந்தைகள் நம்முடைய சொல் பேச்சை கேட்காததுக்கு மிக முக்கியமான காரணம், அந்த குழந்தைகள் வளர வளர அந்த குழந்தைகளுக்கு ஒரு சுதந்திர உணர்வும் முடிவெடுக்கிற ஆற்றலும் வந்திருக்குது அப்படிங்கிறத உணர தொடங்குறாங்க. அதை எக்ஸசைஸ் பண்ண தொடங்குறாங்கங்க. ஒரு வயசுக்கு கீழே அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதா இருந்தாலும் தூங்க வைக்கிறதா இருந்தாலும் அந்த குழந்தைக்கு பெரிய சாய்ஸஸ் கிடையாது. அந்த குழந்தையால பேச முடியாது. நீங்கள் கொடுக்குறத சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிடும். ஆனால் ஒரு வயசுக்கு பிறகு அந்த குழந்தை நான் வந்து தனி ஆளு, அம்மா வந்து தனி, நான் தனி. அந்த ஒரு வயசுக்கு முன்னால் அம்மாவை விட்டு அந்த குழந்தை பிரிஞ்சு யோசிக்க முடியாது. அந்த குழந்தையால அம்மாவுடைய ஒரு பாகம் நான் அப்படி சொல்லி நினைக்கிற அந்த குழந்தை ஒரு வயசு ஒன்றரை வயசுக்கு பிறகு ஓடி ஆட தொடங்கும் போது நான் அப்போ தனி மனுஷன், எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது, என்னாலையும் சிந்திக்க முடியும், முடிவெடுக்க முடியும், இது வேணும் இது வேண்டாம் அப்படிங்கிற உணர்வுகள்லாம் வளர தொடங்குற பருவங்க. ஆக நீங்கள் ஒரு சாப்பாடை கொண்டு போகும்போது வேண்டாம் அப்படி சொல்லும், பசியே இருந்தாலும் ஏன்னா வேண்டாம் அப்படி சொல்லும்போது அம்மா அதை கொண்டு போகிறாங்களா என்ன செய்கிறாங்க பார்க்கலாம் அப்படி சொல்லி அந்த குழந்தை அந்த மறுப்பு சொல்கிறத பழகிற ஒரு பருவங்க. ஆக மூணு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ரீடிரெக்ட் பண்ணுங்க, அட்டென்ஷனை மாற்றுங்க அப்படி சொல்லியிருக்கிறேன். அங்கேருந்தே நீங்கள் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்காம அந்த குழந்தைய வெளியே கூட்டிகிட்டு போகலாம், அல்லது ஒரு தோட்டத்துக்கு கூப்பிட்டு போகலாம். அந்த சாப்பாடை கையிலேயே கொண்டு போய் நீங்கள் ஊட்டுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அந்த குழந்தைகள்கிட்ட ஆர்கியூ பண்ணுறதுனாலையோ இல்லை நீ இதை செய்தே ஆகணும் அப்படி சொல்லி கட்டளை போடுறதுனாலையோ அந்த குழந்தை உடனே கீழ்ப்படிய போகிறதில்ல. அந்த எதிர்ப்புணர்வு அதிகமாயிட்டு தான் இருக்கும். இது அந்த குழந்தையுடைய வளர்ச்சியினுடைய ஒரு பருவம். அதை கண்டுக்க வேண்டாம் அப்படி சொல்லி நீங்கள் பின்மாறி வரும்போது அந்த குழந்தையை விருப்பப்பட்டதை செய்ய ஆரம்பிக்கும். ஆக அந்த குழந்தைக்கு அதிகமாக இந்த வயசுல எதிர்ப்புணர்வு இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு நீங்கள் சொல்கிற அதை செய்யாத, அதை தொடாத, அப்படி பேசாத, இப்படி மறுப்பு சொல்கிற வார்த்தைகள்லாம் தீனி போடுற வார்த்தைகள்ங்க. எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அதை செய்து காட்டி நான் பெரிய ஆளு தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நிற்கும். ஆக அந்த குழந்தைக்கு நீங்கள் எதை செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொன்னால் போதுங்க. குழந்தை ரொம்ப நேரம் டிவி பார்த்துட்டு இருக்குதுன்னு சொன்னால் டிவி பார்க்காத, டிவி ஆனா டிவி பார்க்கக்கூடாது, ரொம்ப நேரம் பார்க்கக்கூடாது இப்படி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு டிவி அணைச்சா அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியாது. ஆக டிவி அணனி கூட நீங்கள் சொல்ல வேண்டாங்க. கொஞ்ச நேரம் படம் வரைங்க பார்க்கலாம், நீங்கள் அழகாக படம் வரைவீங்களே. குழந்தை எழும்பி உடனே அங்கே போயிடுங்க, கொஞ்சம் வெளியே போய் விளையாடலாமா, குழந்தை விளையாட வந்துடுறாங்க. தம்பியை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படி சொன்னால் ரீடிரெக்ட் பண்ணுறீங்க. ஏதாவது அந்த குழந்தையுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்கு முக்கியமான விளையாட்டு பொருட்களை மறைச்சி வச்சிருக்கணுங்க. எப்போதும் அந்த குழந்தை கையில் கிடைக்கிறது மாதிரி அந்த பொருட்களை கொடுக்கக்கூடாது. அப்போ அந்த பொருளை எடுத்து இதை வச்சு கொஞ்ச நேரம் விளையாடுங்க பார்க்கலாம் அப்படி சொல்லும்போது அவனுடைய கவனம் திரும்பி எடுத்து.
ஆக ரீடிரெக்ட் பண்ணுறது, பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லி அவ செய்ய வேண்டியதை காட்டுறது, இதுதான் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியதுங்க. அடுத்ததாக குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காததுக்கான மிக முக்கியமான காரணம் அந்த குழந்தைகளுக்கு நம்ம சரியாக பொறுமையாக கற்றுக் கொடுக்காததுங்க. அந்த குழந்தைகள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை பொறுமையாக அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணுங்க. இப்போ குழந்தைய வெளியே பார்க்குக்கு விளையாட கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு சொன்னால் கிளம்புறதுக்கு முன்னால் வீட்டில் வச்சு அந்த குழந்தையுடைய கண்ணோட கண்ணை பார்த்து, கண்ணா நல்லா விளையாடுங்க, ஆனால் இன்னும் ஒரு நிமிஷம் ரெடியாக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நான் சொல்லும்போது நீங்கள் உடனே கிளம்புறதுக்கு ரெடி ஆகிடணும், அடம் பிடிக்கக்கூடாது, சரியா? அப்படின்னா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படி சொல்லும்போது அந்த குழந்தை மனதளவில் தயாராகிடுதுங்க. கடைக்கு கூப்பிட்டு போகிறீங்க, வீட்டில் வச்சே கற்றுக் கொடுக்கணுங்க. கண்ணா உன்னை கடைக்கு கூப்பிட்டு போகிறேன், கடையில் வச்சு எந்த பொருளும் என்கிட்ட என்ன செய்யக்கூடாது, கேட்டு அடம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் இப்போ கூட்டிகிட்டு போகிறேன், அல்லது வீட்டில் இருங்க, வீட்டில் இருந்து விளையாடுங்க, நான் மட்டும் கடைக்கு போயிட்டு வர்றேன். ஆக அந்த குழந்தை வெளியே வந்து உங்களை தொந்தரவு பண்ணவும் செய்யாது. நீங்கள் போகலாம் அல்லது இது வாங்கக்கூடாதுன்னு சொல்லும்போது மறுப்பும் சொல்லாதுங்க. நீங்கள் சொல்லி கொடுத்த ஒரு அறிவுரை அந்த குழந்தை மனசில் பதிஞ்சிருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான மிக முக்கியமான டெக்னிக் அந்த குழந்தைய திரும்ப சொல்ல சொல்கிறதுங்க. தம்பி பாப்பாவை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படி சொன்னால் அந்த குழந்தைய நீ என்ன செய்யக்கூடாது, அடிக்கக்கூடாது. அந்த குழந்தை கையில் இருக்கிற விளையாட்டு பொருளை நீ என்ன செய்யக்கூடாது, பிடுங்கக்கூடாது, சரியா? அடிக்கக்கூடாது, பொருளை பிடுங்கக்கூடாது. சொல்லுங்க பார்க்கலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது? அடிக்கக்கூடாது, பொருளை பிடுங்கக்கூடாது. ஆக அந்த குழந்தை இதை சொல்லும்போது அந்த குழந்தைக்கு அதை ஞாபகத்தில் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அது மட்டுமல்ல, அந்த குழந்தை வாயாலே அடிக்கக்கூடாது, பொருளை பிடுங்கக்கூடாது அப்படி சொல்லும்போது ஒரு சத்திய வாக்கு போல மாறிடுதுங்க. அந்த குழந்தை இப்போ வாக்கு மூலம் சொல்லிடுச்சு, நான் அடிக்க மாட்டேன், பொருளை பிடுங்க மாட்டேன் அப்படி சொல்லி. ஆக சொன்ன வார்த்தையை அந்த குழந்தை காப்பாத்தாங்க. ரெண்டாவது, அந்த குழந்தைகிட்ட ஒரு செயலை செய்ய சொல்லும் போதே அதை உங்களுக்கு செய்ய தெரியுமா, அம்மா ஒரு தடவை செய்து காமிக்கவா? அடுத்தது நீங்கள் சட்டை எடுத்து போட்டு பட்டன்லாம் போடணும், இதுதான் கட்டளை. அப்போ அந்த குழந்தைகிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறீங்க, போட்டுருவீங்களா, நான் ஒருக்கா காமிச்சு தரவா? ஏன்னா இது கற்றுக் கொடுக்கறதுங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் எதுவும் கற்றுக் கொடுக்காம மாட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த குழந்தை எல்லா நாளும் அந்த பட்டனை மாட்ட தெரியாமல் அப்படியே தான் நிற்கும் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு. ஆக அந்த குழந்தைகிட்ட சட்டையை எடுத்து கொடுத்து மாட்டுங்க பார்க்கலாம் அப்படி சொல்கிறீங்க. அந்த குழந்தை மாட்ட முடியலன்னு சொன்னால் இப்படி மாட்டணும் அப்படி சொல்லி கற்றுக் கொடுத்தீங்கன்னு சொன்னால் குழந்தை அதை கற்றுக்குது, அதை தானாகவே செய்கிறதுக்கு அது பழகிக்கோங்க. ஆக ஒவ்வொரு தடவையும் நீங்கள் குழந்தைகிட்ட கத்திக்கிட்டு இருக்கணும், கட்டளை போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத தவிர்த்துடலாங்க. கடைசியானது ஆனால் ரொம்ப முக்கியமானது, அந்த குழந்தைகிட்ட என்னென்ன நல்ல பழக்கங்களை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதை அம்மாவும் அப்பாவும் குடும்பத்தில் வாழ்ந்து காட்டணுங்க.
என்ன வார்த்தைகளை குழந்தை பேசணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் பேசணுங்க. என்ன மாதிரி உணர்வுகளை அந்த குழந்தை அதிகமாக வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த உணர்வுகளை நீங்கள் முதல்ல வெளிப்படுத்தணுங்க. உணர்வுகள் ஒரு தொற்று நோயின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கோபப்பட்டீங்கன்னா குழந்தையும் கோபப்படும். நீங்கள் எதிர்த்து பேசுனீங்க, கடுகடுப்பாக பேசுனீங்கன்னு சொன்னால் குழந்தையும் எதிர்த்து பேசும், கடுகடுப்பாக பேசும். வீட்டில் கணவன் மனைவி அதிகமாக சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் குழந்தை அதை பார்த்து அப்படியே செய்யும். என்னென்ன வார்த்தைகளை, மோசமான வார்த்தைகளை நீங்கள் விடுறீங்களோ கோபத்தில், அதே வார்த்தைகளை அந்த குழந்தை வீட்டுக்கு வர்ற விருந்தினர்கள் முன்னாலேயும் விடும். பள்ளிக்கூடத்தில் மற்ற குழந்தைகள் மேலே கோபம் வந்தால் அந்த வார்த்தைகளை விடும். ஆக குழந்தைக்கு அறிவுரை சொல்கிறது மட்டுமல்ல ஒரு பெற்றோருடைய கடமை, அந்த குழந்தைக்கு முன்னால் வாழ்ந்து காட்டணும், எடுத்துக்காட்டாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆக நான் சொன்ன இந்த வழிமுறைகளை கடைபிடிச்சிங்கன்னு சொன்னால் அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகள் கீழ்ப்படுகிறதுல உள்ள பிரச்சனை ரொம்ப குறைஞ்சிடும். குழந்தைகள் ரொம்ப சமத்தான பிள்ளைகளாக மாறிடுவாங்க. அஞ்சு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளை எப்படி சொல் பேச்சு கேட்க வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு சில வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.